வணக்கம். குரு கடாட்சம் வந்திருக்கோம். குரு கடாட்சம் அப்படிங்கிற இந்த இல்லத்தரசி யாரு அப்படின்னா கோல அரசி சுபத்ரா மாமி. அவங்களுடைய வீட்டினுடைய அழகான ட்ரெடிஷ்னலான கொலுவை தான் நம்ம ரசிச்சு பார்க்க போறோம். எப்போதுமே மாமி வந்து தொடக்கத்திலேயே அழகா வந்து முளைப்பாரி வச்சிருக்கிறது. ஷீஸ் வந்து பிளான்ட் லவர் அப்படிதான் சொல்லணும். முதல்ல நமஸ்காரம். நான் அதை சொல்லாம இதுல ரசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டேனா.
வாங்க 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 வாங்க, ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது. நீங்க வந்து நவராத்திரி நாயகி.
ரொம்ப சந்தோஷம். முளைப்பாரி பத்தி சொல்லுங்க.
இது ஆமா, இது வந்து ஒரு 4 நாள் முன்னாடி தானியங்கள்லாம் ஊற போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்.
உள்ள வந்த உடனேயே முளைப்பாரி வரவேற்பு தான். சொல்லுங்க.
நவராத்திரியில இந்த மாதிரி பண்றது ரொம்ப விசேஷம் அப்படிம்பா. 10 நாளும் இந்த மாதிரி தானியங்கள்லாம் இது பண்ணி, இந்த தானியத்துல வந்து எல்லாமே இருக்கும்.
போட்டு என்னென்ன தானியங்கள்லாம் போட்டிருக்கீங்க?
மொச்சை, காராமணி, கொண்டைக்கடலை எல்லாமே. இதுக்கு பாலிகை சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்கேன்.
பாலிகை.
இதுல வந்து மக்காச்சோளம், இதுல வந்து கோதுமை இருக்கு, கோதுமை தனியா இருக்கு. இதுல வந்து ஃபுல்லா கேழ்வரகு.
கேழ்வரகு. ஓகே. மக்காச்சோளம் நல்லா இலையெல்லாம் துளிர் விட்டு ரொம்ப அழகா இருக்கு, அது பார்க்க முடியுது. 4 நாள்லயே இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. மக்காச்சோளம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி முளைப்பாரி போடணும்னு விருப்பப்படுறீங்கன்னா 5வது நாள் கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பொறுமையா கூட நீங்க அதை ரெடி பண்ணிக்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா. இந்த வருஷம் தான் நான் மாமியோட அட்வைஸ் படி தான் நானும் நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல முளைப்பாரி இந்த தடவை போட்டிருக்கேன். அது நல்லபடியா தழைச்சு வளரணும்.
வந்துரும் வந்துரும்.
ஏன்னா ஆக்சுவலி நான் நேத்தி தான் போட்டிருக்கேன், அதனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இதுக்கு ரொம்ப பராமரிப்பெல்லாம் தேவையே இல்லை. ஆற்று மணல், எந்த மணல்ல இருந்து போட்டாலும் ஒரு நாள் ஊற போட்டு துணியில நல்லா மூட்டை கட்டி வச்சுட்டு அதை அப்படியே மண்ணுல தூவி விட்டுட்டு வந்துருது.
கட்டி வச்சுட்டு ஓகே, நம்ம இப்ப மாடிக்கு போய் இவங்களுடைய கொலுவை பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
ஒரு குடம் நிறைய மயில் பீலிகை வச்சு ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. கீழே பார்த்தா நிறைய அகல் விளக்குகளோட அருமையா அதை சுத்தி அலங்காரம் பண்ணியிருக்கிறது அழகா இருக்கு. இங்க ஒரு டேபிள்ல ஒரு அருமையான செட்டப், லலிதாம்பிகை இருக்கிற காட்சி பாக்குறோம். நடராச பெருமான் நல்ல கோல்டுல தகதகன்னு இருக்காரு. இப்ப இந்த சுவாமியும் அம்பாளும் யாருன்னு நீங்க சொல்லுங்க.
ஏகாம்பரநாதர்.
அம்பாளும் ஏகாம்பரநாதரும் வேற எங்கேயும் நீங்க பாத்திருக்க முடியாது. இது வரைக்கும் எத்தனையோ கொலு கடைகள் போயிருக்கேன். ஏகாம்பரநாதர், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் அம்பாள், இவங்க ரெண்டு பேரையும் எங்கேயும் நம்ம பார்த்ததில்ல. கருட சேவையை இங்க காட்டியிருக்காங்க. காஞ்சிபுரம் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசத்துல அருமையான கருட சேவை ரொம்ப புகழ் பெற்றது. அந்த கருட சேவையை அழகா இங்க வெளிப்படுத்துற மாதிரி இங்க சுவாமி, அதாவது காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் சைவம் வைணவம் ரெண்டுமே பிரபலமான ஸ்தலம் அப்படிங்கிறதுனால நால்வருக்கும் இங்க ஒரு சிறப்பு மரியாதை இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. அழகா விளக்குகள்லாம் வச்சு நீட்னஸ் அப்படிங்கிறத இங்க அழகா பண்ணியிருக்காங்க. சக்கரத்தாழ்வார் சிலையும் வச்சு காட்டியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பக்கம் வரும் இல்லையா, ஒரு பக்கம் சக்கரத்தாழ்வார், இன்னொரு பக்கம் நரசிம்மர் இருப்பாரு. அதனால அதை இந்த இடத்துல வச்சா ரெண்டு பக்கமும் மக்கள் பார்க்க முடியுமேன்னு ஐடியா பண்ணியிருக்காங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இங்க ஒரு பார்க் செட்டப். எப்போதுமே மாமிக்கு வந்து இந்த பிளான்ட்ஸ் மேல ரொம்ப அளவு கடந்த ஒரு பிரியமும் நான் பார்த்திருக்கேன். ஏன்னா ரெகுலரா நான் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறதுனால.
இது வந்து ஒரிஜினல் தூக்குனாங்குருவி கூடு.
ஒரிஜினல் தூக்கணாங்குருவி கூட எடுத்துட்டு வந்து வச்சிருக்கீங்க. நீங்களே சொல்லுங்களேன் இந்த அனிமல்ஸ பத்தி எல்லாம்.
இது ஃபுல்லா வச்சது ஃபுல்லா என்னோட பேத்தி.
சூப்பர்.
ஆமா, அதான் தத்வா பார்க்கு. இது வந்து கல்யாண மண்டபத்துக்கு பேர் கிருத்வி கல்யாண மண்டபம்னு பேர் வச்சு, இது பெண் பார்த்தல், நிச்சயதார்த்தம், ஜான்வாச ஊர்வலம், கல்யாணம், ரிசப்ஷன், சீமந்தம், குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கு.
ஓ சரி. கிருத்வி கல்யாண மண்டபத்துல அழகா நடக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி அப்படின்னா திருமணம். அப்ப பெண் பார்க்கிற படலம்ங்கிறது இப்ப அவங்க அவங்க அந்த அவங்களுடைய பார்ட்னரை சூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு காலத்துல பெண் பார்க்கும் படலம் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு வைபவமா இருக்கும். அந்த மாதிரி கல்யாணம், சீமந்தோன்னு வரிசையா ஜானவாசத்துல இருந்து ரிசப்ஷன்ல இருந்து அப்படி நடக்குது. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அந்த காலத்துல மணமகனும் மணமகளும் ஒன்றா இணைஞ்சு உட்கார்றதுங்கிறது கல்யாண மேடையா தான் இருக்கும். அந்த ரிசப்ஷன் முத நாள் பண்ண மாட்டாங்க, மாப்பிள்ளை அழைப்பு தான் நடக்கும். அந்த ஆர்டர்ல கொடுத்திருக்கிறதும் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் ரிசப்ஷன்ல மணமகனும் மணமகளும் ஒன்றா அவங்க வந்து ஆசீர்வாதம் எல்லார்கிட்டையும் வாழ்த்துக்கள் வாங்கிக்கிறது பண்ணக்கூடியது. அடுத்தது சீமந்தம், குழந்தை பிறக்கிறதுன்னு அழகா அங்க அரேஞ்ச் பண்ணிருக்காங்க.
பக்கத்துல சுருக்கு பை பாருங்க, அவெல்லாம் சுருக்கு பை தானே வச்சுட்டு இருப்பா. அந்த மாதிரி கோணி பை, சாக்கு பையில தானியங்கள்லாம் அரிசி பருப்பு அந்த மாதிரி வியாபாரம் பண்ற மாதிரி. இது வந்து பிரத்யக்ஷன் ஸ்டோர் குழந்தை, அதுக்காக இது வந்து ஃபர்ஸ்ட் வெள்ளி, பித்தளை.
உங்க பேர பசங்க எல்லாரும் ஒரு கல்யாண மண்டபம் நடத்துறாங்க, ஒரு பார்க்குக்கே ஓனரா இருக்காங்க. பிரத்யக்ஷன் ஸ்டோர் வச்சு பெரிய சரவணா ஸ்டோருக்கு இணையா பாத்திர கடையா இருக்கு.
ஆமா, யாருக்காவது வெள்ளி வேணும்னா வாங்கிக்கலாம், பித்தளை வேணும்னா வாங்கிக்கலாம்.
Super super
மாக்கள், எவர் சில்வர், அப்புறம் வந்து அலுமினியம், பிளாஸ்டிக்கு, வுட்டு, பின்னாடி மண்பானை, இது வந்து டெரகோட்டா ஜாடியிலேருந்து எல்லாமே பார்த்து.
சூப்பர். அதுலயும் ரொம்ப ரசிக்கும்படியான விஷயம் என்னன்னா, கோணி பைய சும்மா வைக்காம அது உள்ளார ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு அந்த தானியங்களை அழகா அப்படிதான் வந்து அங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. மண்பாண்டங்களும் ரொம்ப சூப்பரா வச்சிருக்காங்க.
மாமி வந்து பிராஸ் ஐட்டம்ஸோட பிரியையும் கூட நிறைய பிராஸ் கடையிலேருந்து விளக்குகள் வாங்குறது, விக்கிரகங்கள் வாங்குறது ரொம்ப, ஆமா விளக்கு கடையில இருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க.
விளக்கு கடையிலேருந்து தான் வாங்கிட்டு எல்லாமே. நாட்டு விளக்கு கடை சொல்லுவாங்க.
ஸோ ரொம்ப அழகா அந்த டிஸ்பிளே வந்து 3 படியில அருமையா விளக்குகள் டிஸ்பிளே, விக்கிரகங்கள் டிஸ்பிளேன்னு வச்சு அங்க 2 கிளியிலிருந்து அழகா அவங்களுக்கு குட்டி குட்டியான விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். அந்த முதல் படியில கிளிகள், மான்கள், யானைகள்னு வச்சிருக்கிறது. அந்த ஓரறிவு ஈரறிவுன்ற அந்த ஒரு வரிசையில இந்த பிராணிகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறதும் ரொம்ப அழகா இருக்கு. ஒரு பிரம்மாண்டமான விளக்கும் வச்சு மகாலட்சுமி விளக்கா வச்சு ராம் பரிவார் விளக்கும் சூப்பரா வச்சிருக்காங்க. ராமருடைய பட்டாபிஷேக காட்சி ரொம்ப பழமையான பொம்மைன்றது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ராமாயணம் தொடர்பான காட்சிகளை வந்து அப்படியே அழகா வச்சிருக்காங்க. அந்த மாயமான் சீனா இருக்கட்டும், அப்புறம் லக்ஷ்மணன் மூர்ச்சை அடைகிற சீன், சஞ்சீவி மலையை ஆஞ்சநேயர் அனுமன் தூக்குறது, அதுக்கப்புறம் சபரி அந்த பாட்டியுடைய விருந்தோம்பல், விருந்தோம்பல்னு சொல்றதை விட அந்த பழம் வந்து ராமருக்கு கொடுக்கறது,
அந்த ராமேஸ்வரத்துல பூஜை பண்றது.
சிவ பூஜை பண்ணக்கூடிய செட்டு தான் இங்க பாக்குறீங்க. சீதாவும் ராமரும் சிவபூஜை செய்யறது, ராமருடைய ஜனனம் அப்படின்னு இந்த காட்சிகள் அழகா பண்ணி, இதுல பிரதானமான சிலைனா ராமரும் ஆஞ்சநேயரும் ஆலிங்கனம் செய்து கொள்ளக்கூடிய அழகான காட்சி. ராமர் செட்டு தான் வந்து அவங்க மரப்பாச்சியில நல்லா பெருசா 1.25 அடிக்கு இருக்கிற மாதிரி பெரிய சிலையா ராம் பரிவார் செட்டு வச்சிருக்காங்க. அடுத்தது கைலாய காட்சியை அழகா வச்சிருக்காங்க. அண்ணாமலையார் அங்க இருக்காரு. மேல பாத்தீங்கன்னா தியான கோலத்துல சிவபெருமான் அருளாசி வழங்கக்கூடிய சிவனா கைலாயத்தை அழகா செட் பண்ணி வச்சு கீழே வந்து சங்கு விளக்குகள்லாம், ஏன்னா சங்காபிஷேகம்ங்கிறது சிவபெருமானுக்கு மிக உகந்த அபிஷேகம். அதனால சங்குகள் விளக்குகள்லாம் அந்த இடத்துல வச்சிருக்கிறது ரொம்ப திமேட்டிக்கா அந்தந்த ஏரியாவுக்குரிய வஸ்துக்களை அங்க வைக்கிறது ரொம்ப அழகா இருக்கும். அப்படிதான் நீங்க அங்க இந்த இடத்த பாக்குறீங்க.
இந்த விளக்கு வந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி விளக்கு. அதனால அதோட அழகு இது பண்ணாம இருக்கிறதுக்காக டெக்கரேஷன்லாம் பண்ணாம அந்த விளக்கோட அழகு தெரியும்படியா அப்படியே வச்சிருக்கேன். அதுல ஒரு முகம் மட்டும், அம்பாள் முகம் மட்டும் வச்சுட்டு பின்னாடி கற்பக விருஷம். இது வந்து நந்தினி எனக்கு வாங்கிட்டு வந்த ஏழுமுக விளக்கு. அந்த பின்னாடி ஆந்தி அந்த மாதிரி.
யசோதா கிருஷ்ணன் கிருஷ்ண
இது வந்து
அடுத்தது கிருஷ்ணலீலா காட்சிகள் அப்படியே வரிசையா கோவர்தன ஜனனத்திலிருந்து கோவர்தனகிரி மலையை தூக்குறது, காளிங்க நர்த்தனம், கிருஷ்ணர் பாமா ருக்மணியோட இருக்கிற காட்சி, உரல்ல கட்டி போட்டிருக்கிற காட்சின்னு கிருஷ்ணர் தொடர்பா இருக்கக்கூடிய சிலைகள்லாம் இங்க வச்சு அழகா பூதகி, அப்புறம் அந்த கம்சவதம் வந்து ரொம்ப பிரதானமா காட்டியிருக்காங்க.
ஜனனத்திலேருந்து கம்சவதம்.
அங்க கோபியரோட அவருடைய அந்த நடனம் அந்த மாதிரியான விஷயங்கள் கிருஷ்ணலீலா தொடர்பானதை அழகா இங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
கிருஷ்ணருக்கு வந்து சின்ன குழந்தை இல்லையா, அதனால தொட்டில்ல இருக்கிற மாதிரி மர தொட்டில்.
ஓ சரி சரி. அதாவது உங்க குடும்பத்தோட தொட்டிலேயே கிருஷ்ணருக்கு கொடுத்துருக்கீங்க. அருமை. ரொம்ப இந்த வீட்டு வாரிசுகள்லாம் தவழ்ந்து விளையாடிய அந்த தொட்டிலேயே கிருஷ்ணருக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய மனசு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா, கிருஷ்ணர் அதுல தவழணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான காட்சிகள்லாம் பாக்குறோம். காஞ்சி காமாட்சி சிலை நீங்க பாக்குறீங்க. விளக்குகள் அவங்களுக்கு ரொம்ப இஷ்டங்கிறதுனால அங்கங்க விளக்குகளை பார்க்க முடியுது. அழகா எழக்கோலம் அப்படின்னு சொல்லிட்டு மாக்கோலம் போட்டிருக்கிறதும், இந்த பக்கம் அர்ஜுனனுக்கு அந்த நவகுஞ்சரம் அப்படிங்கிற வடிவத்துல கிருஷ்ண பரமாத்மா தரிசனம் கொடுக்கக்கூடியதுதான் நம்ம பாக்குறோம். பானைகள் வச்சு அழகா கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல வெண்ணப்பானை இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த வெண்ணத்தாழிய அங்க வச்சு கிருஷ்ணலீலா கான்செப்டை இங்க பாக்குறோம். அடுத்து 3 படிகள் பாக்குறோம். இந்த 3 படிகள்ல நம்ம கீழ்ப்படியிலேருந்து நம்ம வரலாம். அழகான 2 விளக்குகள், ஏகமுக விளக்கு, அதுக்கப்புறம் ஒரு யானை வரவேற்பு கொடுக்கிற மாதிரி பூரி ஜெகநாதருடைய சுபத்ரா பலதேவரோட ஜெகநாதர் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஆலிலையில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் மாதிரி இங்கே விநாயக பெருமான் இருக்காரு. கிருஷ்ணரோட மயில் பீலிலாம் வச்சுக்கிட்டு கிருஷ்ணருடைய போஸ் அப்படியே விநாயக பெருமான் பண்ற மாதிரி காட்சி. அன்னப்பறவையில சாரதாம்பிகை நம்ம பாக்குறோம். அடுத்தது விநாயக பெருமான் பார்த்துட்டு 2 பக்கமும் யானையெல்லாம் வச்சிருக்காங்க. வச்சுட்டு மேல பாத்தீங்கன்னா நவரசங்கள் நம்ம வந்து பத்மினி அம்மா வந்து டான்ஸ் பண்ணி பார்த்துருக்கோம். அந்த நவரசங்கள் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நடன மங்கையரை பார்க்குறோம். அப்புறம் ஒரு மாமா மாமி, அப்புறம் காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ்னு சிறு தொழில் வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள்லாம் நம்ம பார்க்குறோம். அங்கங்க அழகுக்காக பீங்கான் பொம்மைகளும் வச்சிருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கு. புத்தரும் நடுவுல வர்றாரு. அப்புறம் இந்த முதல் படியை நிறைவு பண்ணிட்டு இரண்டாவது படிக்கு வர்றோம். அங்க பெரியாழ்வார் ஆண்டாளோடு கிருஷ்ணரோடு பூக்கூடையோடு இருக்கக்கூடிய காட்சி. ஆண்டாள் நின்ற திருக்கோலத்துல துளசி மாடத்துக்கு பக்கத்துல ஆண்டாள் நிக்கிறதும் அழகா பாக்குறோம். இங்க வரலட்சுமி அம்பாள் பாக்குறோம், சிருங்கேரி சாரதாம்பிகை பாக்குறோம். முருகப்பெருமான் அந்த காலத்து பால முருகனா குட்டி குழந்தையா இருக்கிறது சிருங்கேரி சாரதாம்பிகை. இன்னொரு ஃபைபர் டாலும் பாக்குறோம். வரிசையா குட்டியா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தெய்வ சிலைகள் எல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க. அதெல்லாமும் பார்த்து ரசிக்கிறோம். அடுத்தது நீங்க பாக்குறது மூன்றாவது படி பாலாம்பிகை வாராகி. இங்க துர்காலட்சுமி சரஸ்வதிய மேல வச்சிருக்காங்க. அந்த ஆர்டர் படி துர்காலட்சுமி சரஸ்வதினு எப்படி நம்ம சொல்லுவோமோ அந்த ஆர்டர் படி வச்சிருக்காங்க. கருமாரியம்மனுடைய சிலையும் பாக்குறோம்.
பாரம்பரிய கொலுப்படி 5 படிகள் வச்சு ட்ரெடிஷ்னலான ஒரு கொலுப்படி செட்டப் பண்ணியிருக்காங்க சுபத்ரா மாமி. அந்த 5 படியிலையும் இருக்கிறத கீழ் வரிசையிலிருந்து படிநிலை வளர்ச்சியா நம்ம பார்க்கலாம். கீழே விளக்கேற்றி விளக்குகள்லாம் அழகா அலங்காரம் பண்ணி வச்சு, குதிரைகள் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய குதிரைகள் 2 பக்கமும் டெரகோட்டால வச்சு, அவங்களுடைய குலத்தோடைய பெரியவர்கள்லாம் வச்சு மகான்களை எல்லாம் முதல் படிநிலையில அருமையா வச்சிருக்காங்க. அடுத்து பாக்குறது அஷ்டலக்ஷ்மிகள் அலங்காரமா இந்த கொலுப்படியில வீற்று இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். எப்போதுமே இந்த குழந்தைகள் மேல மாமிக்கு ஒரு தனி அலாதி பிரியம். அதனால இரண்டாவது படியில பால ஆஞ்சநேயர், பால விநாயகர், பாலகிருஷ்ணர், பால முருகர் அப்படின்னு குழந்தை சுரூபத்துல இந்த குழந்தைகள் இருக்கிறத பாக்குறோம். தசாவதார சிலைகள், மரப்பாச்சி சிலைகள் அப்படின்னு வரிசையா பார்த்து லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஆதிசேஷன் மேல அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தை அழகா பாக்குறோம். பெருமாளுடைய திருவடியை புரட்டாசி மாதத்துல வணங்குறது சிறப்புங்கிறதுனால பெருமாளுடைய திருவடியும் இங்க வச்சிருக்காங்க. அடுத்த படியில முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதரா இருக்காரு. அண்ணன் கூட விநாயக பெருமானும் இருக்காரு. அப்பா அம்மா அங்க பக்கத்துல இருக்கிறதும் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்பாள் பார்த்து ராம் பரிவார் மாமா இருக்காரு கூட. சோ மாமா இந்த படியை வந்து நான் முருகர்லேருந்து நான் அப்படியே ஒரு கனெக்ஷன், அந்த முருகருக்கும் மற்ற தெய்வங்களுக்குமான தொடர்பை அப்படி சொல்லியிருக்கேன். ஸோ மாமா ராமபிரான் லக்ஷ்மணர் சீதாவோடு இருக்கக்கூடிய காட்சி நம்ம இங்க பார்க்கிறோம். ஆஞ்சநேயரோடு இருக்கிறத அழகா நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். மேல்படியில அவங்களுடைய குட்டி கிருஷ்ணர், அவங்களுக்கு ரொம்ப குழந்தைகளோட அந்த நேசம், குட்டி குட்டி பொம்மைகள் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இங்க வெண்ணத்தாழி கிருஷ்ணர் ரொம்ப பழமையான கிருஷ்ணர். அவர் முகத்துல தெரியக்கூடிய கிளி கொஞ்சக்கூடிய அழகை நம்ம நிச்சயமா ரசிக்கணும். லக்ஷ்மி ஹயக்ரீவர் பாக்குறோம். கலசம் வந்து அருமையா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. ட்ரெடிஷ்னலா அந்த மாவிலையோடு தேங்காய் வச்சு எப்படி நம்ம பாரம்பரியமா நம்ம வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுவோமோ, எக்ஸ்ட்ரா ஆர்டிபிஷியலா எந்த விஷயங்களும் இல்லாம பாரம்பரியமான அந்த கலச அலங்காரம். பாண்டுரங்கன் ரகுமாயி பாக்குறீங்க. நித்திய கல்யாண பெருமாள் இங்க தரிசனம் கொடுக்கிறாரு. மேல் படியிலையும் நடுவுல கலசத்தை பிரதானமா வச்சு துர்கா லட்சுமி சரஸ்வதி விநாயக பெருமான், முழு முதற் கடவுள் விநாயக பெருமான் கண்டிப்பா இருக்கணுங்கிறதுனால அங்க வச்சு நவராத்திரி நாயகின்னு அவங்க சொல்லக்கூடியவங்க துர்கா லட்சுமி சரஸ்வதி, அவங்க 3 பேரும் அங்க இருக்கக்கூடிய அழகான காட்சியோடு இதை எல்லாமே நான் வந்து அவசரகதியில நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் வர்ணனை பண்ணியிருக்கேன்.
குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷதே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்ததே நமः. நம்ம எல்லாருக்கும் ஆரம்பம் வந்து இது குருதேவோ பவா, நம்ம வந்து மாதృதேவோ பவா பிதృதேவோ பவா ஆச்சாரிய தேவோ பவான்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஆரம்பம் வந்து இங்கே வந்து நம்ம குரு கடாட்சம் தான் நமக்கு தேவை. அதனால் இதுக்கு பேர் இந்த வீட்டுக்கு பேரும் குரு கடாட்சம் தான் பேர். நமக்கெல்லாம் அந்த வந்து குருதேவருடைய மகிமையினால தான் இவ்வளோ தூரம் நம்ம வந்திருக்கோம். அதனால் அவளுடைய படங்கள் தான் முதல்ல வாழ வச்சுருக்கோம். மகாபெரிவா லோககுரு ஜெகத்குரு அவர், அவளுடைய கடாட்சத்தினால தான் இவ்வளோ தூரம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் நல்ல பிரகாரம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாரதா சரண் நவராத்திரி இந்த மாதிரி நேரத்தில் எல்லா சுவாமியும் நம்ம இதை பண்ணிட்டு சுமங்கலிகள் சுபாசனைகள் எல்லாருக்கும் சித்த பூஜை பண்ணிட்டு இங்கே வந்து எல்லாரும் க்ஷேமமாக இருக்கும்படியாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப நன்றி. நீங்க சொல்லுங்க, இந்த கொலுவை அரேஞ்ச் பண்றது இப்போ வந்து கால் கொஞ்சம் அவங்களுக்கு உபாதையெல்லாம் இருக்கு. கோல அரசி கோலத்துல வந்து நிறைய அழகா கோலங்கள் மார்கழி பூரா நம்ம வந்து ரசிச்சு பார்த்திருக்கோம். அவ்வளோ அழகா கோலம் போடக்கூடியவங்க கால் கொஞ்சம் உபாதையில இந்த அளவுக்கு மெனக்கடலோட, ஏன்னா பாரம்பரியமா தொடர்ந்துட்டு வரக்கூடிய நவராத்திரியை எந்த காரணத்தை கொண்டும் அதை வந்து சுருக்கிடக்கூடாதுங்கிறது அந்த ஒரு உத்வேகத்தோட அவங்க பண்ணியிருக்காங்க. உங்களோட அனுபவங்கள் நீங்க சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி இந்த வருஷம் கொஞ்சம் சிரமமா தான் இருந்தது. ஆனா கொலு வச்ச உடனே அந்த மனசுக்கு சந்தோஷங்கிறது பாதி உபாதையும் மறைஞ்ச மாதிரிதான் இருக்கு. யாராவது வந்தாலும் எல்லாரோடையும் வரணும், அவளோட கொலுவை நம்மளும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் ரசிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கு. அது நீங்கள்லாம் கொலு பிரியர்கள், கொலு நன்னா அழகா வைக்கக்கூடியவா நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் என்ன மனசுக்குள்ள என்ன வச்சுட்டு இருக்கேன்னா நவகிரக நாயகி நந்தினி.
அப்படிலாம் இல்ல, ரொம்ப
இல்லம்மா, அது வந்து எல்லாராலையும் அந்த மாதிரி பண்றதுக்கு முடியல இப்போ. அது ஆசை இருந்தா கூட பரிமளிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உங்களை மாதிரி ஒரு இது உங்கள்கிட்ட இருந்தா நான் கத்துண்டேன்.
நவராத்திரி நாயகி.
இந்த அளவுக்கு வைக்கிறேன்னா அது உங்களை பார்த்துதான்.
அப்படிலாம் இல்ல, நீங்கெல்லாம் இந்த ரொம்ப சந்தோஷம். ஆனா வந்து இது வந்து என்ன பெருமைப்படுத்துறதுக்காக சொன்ன வார்த்தைகள். பாரம்பரியமா காலகாலமா தொடர்ந்து வரக்கூடிய நம்முடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது இந்த நவராத்திரி பண்டிகை, சக்தி வழிபாடுங்கிறது நம்முடைய சனாதன தர்மத்துல ரொம்ப முக்கியமான பிரதான வழிபாடா இருக்கு. அதாவது ஆதிசங்கரர் சண்மதமா பிரிக்கும் போது அதுல சாக்தம், சௌரம், கௌமாரம், காணபத்தியம், சைவம், வைணவம் அப்படின்னு 4 மதங்களுக்குள்ள கொண்டு வர்றாரு. அதுல சாக்த வழிபாட்டுல மிக பிரதானமான ஒரு விழா அப்படின்னா நவராத்திரி பண்டிகை. இந்த நவராத்திரி பண்டிகையில துர்காலட்சுமி சரஸ்வதிய ட்ரெடிஷ்னலா எப்படி நம்ம அந்த காலத்துல பாரம்பரியமா எப்படி கொலு வச்சு நம்ம வழிபாடு பண்ணியிருக்கோமோ அந்த ட்ரெடிஷ்னல் கொலுப்படி அதை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுனாலதான் சுபத்ரா மாமியுடைய இந்த அழகான அமைப்பை நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போதும் இவ்வளோ மெனக்கெடலோட இந்த கொலுவை அழகா வந்து வடிவமைச்சிருக்காங்க.
அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய ஆரோக்கியம், எல்லாருடைய ஆரோக்கியமும் இந்த குடும்பத்துல மேம்படணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார அன்னை மீனாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குட்டி குட்டி குழந்தைகள், பேரன் பேத்திகள் எல்லாம் சரஸ்வதி கடாட்சம், குரு கடாட்சம் அப்படின்னு சொன்ன மாதிரி சரஸ்வதி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் எல்லாம் நிறைவா பெற்று அவங்க சகல சம்பத்துகளோட நல்ல உலகாள்ற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுக்கணும் அப்படின்னு முப்பெரும் தேவியரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்தது.
ரொம்ப சந்தோஷமா.
புதன்கிழமை இன்னைக்கு வேற விசேஷமான நாள்.
ஆமா, எங்க மீனாட்சிக்கு புதன் ஸ்தலம் தான் அது.
இதுதான்
எங்க மீனாட்சிக்கு உகந்த நாள். நமஸ்காரம் பண்றேன் நான்.
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இதே மாதிரி எல்லா நாள் கிழமைக்கும் நீங்க வரணும்.
ரொம்ப சந்தோஷம்.